காகிதப் பறவை. ஒரு அழகான சிற்றூரில் ஒரு சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பொம்மைகளை விட காகிதப் பறவைகள் மடிப்பதே அதிகம் பிடிக்கும். தினமும் மாலையில் ஒரு காகிதத்தை எடுத்துக் கொள்ளி அழகாகப் பறவைகள் மடிப்பான். பரப்பர பறக்கணும் என்று சிரித்துக்கொண்டே அவற்றை காற்றில் பறக்க விடுவான். ஆனால் அவனுடைய அப்பாவுக்கு அது பிடிக்காது. காகிதம் எல்லாம் வீணாகப் போகுகிறது, நேரமும் வீணாகிறது என்று அவர் கோபப்படுவார். ஆனால் பையன் ஒன்றும் பேசாமல் மெதுவாக இன்னொரு பறவையை மடிப்பான். ஒருநாள் அவன் மடித்த பறவைகளில் ஒன்று காற்றில் பறந்து போய் ஒரு வயதான பயணியின் காலருகே வந்து விழுந்தது. அதை எடுத்துப் பார்த்த பயணி ஆச்சரியப்பட்டார். வாவ், எவ்வளவு அழகாக மடிச்சிருப்பான் என்று சொல்லி ரசித்தார். அந்த பறவையின் அடிப்பகுதியில் ஒரு முகவரி எழுதப்பட்டிருந்தது. அந்த முகவரிக்குச் சென்றார். அது அந்த சின்ன பையனின் வீடுதான். பயணி பையனின் அப்பாவிடம் சொன்னார், உங்கள் பையன் ரொம்ப அழகாக காகிதக் கைவினை வேலை செய்கிறான். நான் பொம்மைகள் செய்யும் ஒரு இடம் நடத்துகிறேன். நீங்க அங்கே வேலைக்கு வந்தால் நல்லா இருக்கும். அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, தான் வீண் என்று நினைத்த விஷயமே இன்று ஒரு நல்ல வாய்ப்பாக மாறியிருக்கிறது என்று. அன்றிலிருந்து அவர் தன் மகனை திட்டவே இல்லை. மாறாக சிரித்துக் கொண்டு சொன்னார், மகனே, நீ பறக்கவிட்ட அந்த காகிதப் பறவைகள்தான் நம்ம வாழ்க்கையையே மேலே பறக்க வைத்தது. சின்ன சின்ன சந்தோஷங்களும் மனதோடு செய்யும் வேலைகளும் நம்மை பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும்.